Hi friends, இன்றைக்கி நம்ம பீஃபை வச்சு ஒரு செம்மையான ஒரு கபாப் ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கறிகளை போர்க்கு வச்சு நல்லபடி குத்திப்போம். இந்த மாதிரி நல்லா குத்தி எடுத்துப்போம். இப்போ எல்லா கறியுமே நல்லா போர்க்கு வச்சு குத்தி எடுத்துட்டோம். இப்போ மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் ஒரு 3/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துப்போம். 3/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் வத்தல் தூள், 3/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, ஒரு லெமனுடைய சாறு, வெங்காயத்தை அரைச்சி சின்ன வெங்காயத்தை அதோட சாறை மட்டும் புழிஞ்சு எடுத்துருக்கேன், அதை சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம வெட்டி இது பண்ணி வச்சுருக்க கறியை இப்போ இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மசாலாவை நல்லா இப்படி அப்ளை பண்ணிப்போம். நம்ம கறியை நல்லா போர்க்கு வச்சு குத்தி இருக்கிறதுனால மசாலாலாம் நல்லா நல்லா சாஃப்டாக நல்லா ஜூஸியாக உள்ளே வர பிடிச்சிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறிட்டு, கறி 2 மணி நேரம் நல்லா மசாலாவில் ஊறிட்டு பாருங்கள், நல்லா தண்ணிலாம் பிரிஞ்சு அப்படி நிற்கி அப்புறமா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன், அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கறிகளை நம்ம இதில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம், பொரிச்சிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஜாரில் தேங்காய், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இவ்வளோத்தையும் இதில் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 3 மிளகாய் வச்சுக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி, கூட கொஞ்சமாக வெஜ்ஜு மைனஸு அதுவும் கொஞ்சம் சேர்த்துருவோம். தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இப்போ ஒரு பக்கம் வந்திருக்கும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே திருப்பி போட்டோம். இதையும் அதேமாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவோம்.
புதினா சட்னி ரெடி ஆகிட்டு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய், புளி எல்லாமே வச்சு அரைச்சிருக்கோம். சூப்பராக இருக்கும் இது. இதையும் இப்போ எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுடைய கபாப் ரெடி ஆகிட்டு நல்லா வெந்துட்டு பாருங்கள். நம்மளுடைய பீப் கபாப் ரெடி ஆகிட்டு இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.